கடந்த வாரம் பிரபாஸ், அமிதாப் பச்சன், kamal கூட்டணியில் கல்கி வெளியானது. நல்ல விமர்சனங்களையும் வரவேற்பையும் பெற்று வரும் இப்படம் வெளியான ஐந்து நாட்களிலேயே இந்த வாரமும் இந்த வசூல் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனாலேயே பெரிய பட்ஜெட் படங்கள் எதுவும் இந்த வாரம் வெளியாகவில்லை. புதுமுகங்கள் நடிப்பில் யமகாதகன் மற்றும் பூமரக்காத்து ஆகிய சிறு பட்ஜெட் படங்கள்தான் தியேட்டர்களில் வெளியாகிறது. அதையடுத்து பலரும் ஆவலுடன் எதிர்பார்த்த கருடன் இந்த வாரம் ஓடிடி தளத்தில் வெளியாகிறது. சூரி, சமுத்திரகனி, உன்னி முகுந்தன் நடிப்பில் துரை செந்தில்குமார் இயக்கியிருந்த இப்படம் கடந்த மே முப்பத்தி ஒன்று தியேட்டரில் வெளியானது. இருபது கோடி பட்ஜெட்டில் ஐம்பது கோடி வரை வசூலித்த இப்படத்தில் சூரியின் நடிப்பு வெகுவாக பாராட்டப்பட்டது. அதைத் தொடர்ந்து தற்போது இப்படம் அமேசான் பிரைம் மற்றும் சிம்பிளி சவுத் ஆகிய தளங்களில் நாளை வெளியாகிறது. டிஜிட்டலுக்கு வரும் கருடன் அதேபோல் டென்ட் கொட்டா தளத்திலும் கருடன் இந்த வார இறுதியில் வெளியிடப்பட இருக்கிறது. அடுத்ததாக நீண்ட இடைவெளிக்கு பிறகு மோகன் நடிப்பில் ஜூன் ஏழாம் தேதி வெளியான படம்தான் ஹரா. இப்படம் வரும் ஐந்தாம் தேதி ஆஹா தமிழ் ஓடிடி தளத்தில் வெளியாகிறது. மேலும் யோகி பாபு நடிப்பில் உருவாகியிருக்கும் Chutney Sambar series Disney plus Hotstar தளத்தில் விரைவில் வர இருக்கிறது. தற்போது இதன் டீசர் வெளியாகியிருக்கும் நிலையில் நிச்சயம் இது நல்ல வரவேற்பை பெறும் என தெரிகிறது. இப்படியாக இந்த வாரம் பல படங்கள் வரும் நிலையில் அடுத்த வாரம் உலகநாயகனின் இந்தியன் டூ உலக அளவில் வெளியாக இருக்கிறது. இதற்காக ரசிகர்கள் ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கின்றனர்.